الحمد لله رب العالمين والصلاه والسلام على اشرف الانبياء والمرسلين نبينا محمد وعلى اله واصحابه ومن تبعهم باحسان الى يوم الدين اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد قنية الله في نديار الله رب العالمين يبدي أبنو دي أرولال أبنو الله أبنو دي إلا تل إنه يمونغل الله رب العالمين يمي جنة الفردوسل الله دي يتودر محمد رسول الله صلى الله عليه وسلم அவர்களோடும் அவர்களுடைய தோழர்களோடும் அல்லாஹ் என்னையும் உங்களையும் உலக முஸ்லிம்களையும் ஒன்று சேர்ப்பானாக இந்த நேரத்தில் வட்டி என்னால் என்ன என்பதை பற்றியோ அல்லது எது வட்டி எது வட்டி இல்லை என்பதை பற்றியோ அல்லது வட்டி சம்பந்தப்பட்ட உலகால்விய தொடர்புகளை பற்றியோ நான் பேச வரவில்லை எனக்கும் உங்களுக்கும் அல்லாஹுடைய இல்லத்தில் மலக்குகள் சூழ்ந்திருக்கக்கூடிய இந்த சபையில் குர்ஹான் சுன்னாவுடைய பார்வையில் அல்லாஹும் அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு அலிஹி வசல்லம் அவர்களும் வட்டியை குறித்து கூறிய செய்திகளை நினைவுபடுத்துவதற்காகத்தான் இந்த நிலத்தை நான் பயன்படுத்த ஆசைப்படுகிறேன் அசோல் லாஹி சொல்லு அலிஹி வசல்லம் ஒரு முறை பள்ளியிலே அமர்ந்திருந்த போது சஹாபாக்களை அழைத்தார்கள் எல்லோரும் ஒன்று சேருங்கள் என்று சொன்னார்கள் சஹாபாக்கள் அனைவரும் அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு அழிகிவசல்லம் அவர்களுடைய சபையில் ஒன்று சேர்ந்து அல்லாஹுடைய தூதருக்கு முன்னால் அமர்ந்திருந்தார்கள் அல்லாஹுடைய தூதர் தூதசல்லாஹூ அழகி வசல்லம் அவர்கள் சொன்னார்கள் ஜிபிரில் என்னிடத்திலே வந்தார் அவரனுடைய ரூஹை ஒன்றை ஊதினார் அந்த செய்தியை நான் உங்களுக்கு சொல்கிறேன் ஜிபிரில் எனக்குச் சொன்னார் இந்த உலகத்தில் எந்த ஒரு ஆத்மாவும் மரணத்தை அடையாது அதனுடைய வாழ்வாதாரத்தை முழுமையாக்காமல் என்று ஒரு ஆத்மாவிற்கு அல்லாஹ் ஒரு வாழ்வாதாரத்தை முடிவு செய்திருந்தால் அதை முழுமையாக்காத வரை அந்த ஆத்மாவிற்கு மரணத்தை அல்லாஹ் ஏற்படுத்த மாட்டான் இந்த உலக வாழ்வில் ஒரு மனிதன் பிறப்பிலிருந்து பிறப்பதிலிருந்து இறக்கும் வரை அவன் வாழ்வில் சந் சந்திக்கக்கூடிய அனைத்தையும் அல்லாஹ் ரபுல் அலமின் பதிந்திருக்கிறான் அந்த விதியை அந்த ரிஸ்கை முழுமையாக்காமல் எந்த ஒரு ஆத்மாவிற்கும் மரணத்தை அல்லாஹ் கொடுப்பதில்லை என்று ஜிபிரீலினிடத்திலே சொன்னார் அல்லாஹுடைய தூதர் சொல்லல்லாஹு அழகுவ செல்லும் அவர்கள் சொன்னார்கள் ஃபத்தகுல்லாஹ ஜிபிரில் சொன்னார் அல்லாஹுவை அஞ்சிக் கொள்ளுங்கள் வாஜ் மெய்லூஃபி தலம் அந்த ரிஸ்கை அந்த வாழ்வாதாரத்தை நீங்கள் தேடும்போது அழகிய முறையை அதாவது ஹலாலான முறையை அல்லாஹ் அனுமதித்த முறையை அல்லாஹ்வுடைய தூதர் அனுமதித்த முறையில் அதை தேடிக்கொள்ளுங்கள் உங்களில் யாரும் செல்வத்தை சேகரிக்கக்கூடிய முறையில் அவசரப்பட்டு பாவத்தில் அதை சேர்த்து விடாதீர்கள் மேலும் சொன்னார் அல்லாஹ் விடத்தில் இருப்பதை அவனுக்கு கட்டுப்படக்கூடிய முறை அல்லாத முறையில் அல்லாவிடத்தில் இருப்பதை பெற்றுவிட முடியாது என்று சொன்னார் சுஹ் அல்லா அல்லாஹ் ஹலாலான முறையில் தான் வாழ்வாதாரத்தை சேர்க்குமாறு கூறியிருக்கிறான் அல்லாவிடத்தில் இருக்கக்கூடிய அல்லா வழங்கக்கூடிய ரிஸ்கை நீங்கள் முழுமையாக அபிவிருத்திகளோடு வரக்கத்தோடு அல்லாவுடைய அருளோடு பெற வேண்டும் என்றால் அல்லா அனுமதித்த முறையில் நீங்கள் அதை சேகரிக்காமல் அதை நீங்கள் அடைந்துவிட முடியாது என்ற செய்தியை ஜிவிரி எனக்கு கூறி சென்றார் என்று அல்லாஹுடைய தூதர் சொல்ல அல்லாஹூ அழகிய செல்லும் அவர்கள் சொன்னார் இந்த உலகத்தில் ஒரு மனிதன் பொருளாதாரத்தை வாழ்வாதாரத்தை எப்படி சம்பாதிக்கிறான் எப்படி சேகரிக்கிறான் என்ற வழிமுறையை அல்லாஹருடைய குரானில் பதிகிறான் அல்லாஹுடைய தூதர் அதை பதிகிறார்கள் எப்படி அந்த வாழ்வாதாரத்தை சேர்க்கக்கூடாது என்ற முறையையும் அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் அவருடைய குரானில் அதயத்தில் பதுகிறார்கள் அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு அடையுல்லம் சொன்னார்கள் நம்முடைய உள்ளங்களை நடுங்க வைக்கக்கூடிய செய்தி காதுகளில் கேட்டு கடக்க கடக்கக்கூடிய செய்தி அல்ல அது நாளை மறுமையில் அல்லாஹுவின் சந்திதானத்தில் இருந்து உங்களுடைய பாதங்களை நகட்டி விட முடியாது இந்த கேள்விகளுக்கு பதில் சொல்லாமல் அல்லாஹ் நான்கு கேள்விகளை முன்வைப்பான் அந்த நான்கு கேள்விகளுக்கும் பதில் கூறாத வரை அல்லாஹுடைய சந்திதானத்தில் இருந்து உங்களுடைய பாதங்களை நகட்ட முடியாது அல்லாஹ் கேட்பான் நாளை மறுமையில் அல்லாஹ் உனக்கு கொடுத்த இந்த வாழ்வை எப்படி கழித்தாய் அல்லாஹ் கேட்பா நாளை மறுமையில் அல்லாஹ் கொடுத்த கல்வியை எந்த அளவு செயல்படுத்தினாய் கற்றா என்று அல்லாஹ் கேட்பதில்லை கட்ச கல்வியை எந்த அளவு செயல்படுத்தினாய் அல்லாஹ் கேட்பான் மூன்றாவதாக அல்லாஹ் வழங்கிய செல்வத்தை எப்படி சம்பாதித்தாய் தனி கேள்வி கேள்வி இணைந்த சம்பாதித்த செல்வத்தை எப்படி அல்லாஹ் கேட்பான் அடுத்து அல்லாஹ் கொடுத்த உடல் வலிமையை எப்படி பயன்படுத்தினாய் என்று அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு அழகிய செல்லம் அவர்கள் சொன்னார்கள் அல்லாஹ் வழங்கிய வழங்குகின்ற வாழ்வாதாரத்தை சேகரிக்க சேகரிக்கக்கூடிய முறையிலும் அல்லாஹ் அனுமதித்த முறையில் அதை சேகரிக்க வேண்டும் அல்லாஹ் செலவழிக்கக்கூடிய முறையிலும் அல்லாஹ் அனுமதித்த முறையில் அதை செலவழிக்க வேண்டும் இந்த எல்லா கணக்குகளும் அல்லாவின் சன்னிதானத்துக்கு முன்னால் கொடுக்காமல் ஒரு அடியானவனுடைய பாதங்களை நகட்டி விட முடியாது என்று அல்லாஹுடைய தூத சொல்லாஹு அணுகிவ செல்லம் சொன்னார்கள் அல்லாஹுடைய தூத சொல்லாஹோ அணகிவ செல்லம் சொன்னார்கள் அல்லாஹுடைய செல்வத்தை அவர் அனுமதிக்காத முறையில் தேடுவாரோ நாளை மறுமையில் அவர் சேரக்கூடிய இடம் நரகமாக அமையும் என்று அல்லாஹுடைய அழகி சொன்னார்கள் அல்லாஹ் அனுமதிக்காத முறையில் சேகரித்த செல்வத்தை கொண்டோ வாழ்வாதாரத்தை கொண்டோ யாரொருவர் தன்னுடைய உடம்பை வளர்ப்பாரோ அந்த உடம்பில் சேரக்கூடிய சதைத்துண்டு உறுதியாக செல்லும் அது உரிமையாக்கப்படும் அந்த இடம் நாளை மறுமையில் நரக நெருப்புக்கு அல்லாஹுடைய தூதர் சொல்ல அல்லூர் அழகி வசல்ல சுதாகி அல்லாஹு ஆலமின் அவனுடைய புத்தகம் அல் குரானிலே கூறிய குரானுடைய வசனத்தை அல்லாஹுடைய தூதர் ஓதி காம்பித்தார்கள் ஒருமுறை அல்லாஹு ஆலமின் சுத்தமானவன் அல்லாஹ் சுத்தத்தை தவிர வேறொன்றையும் அல்ல அங்கீகரிப்பதில்லை அல்லாஹு ஆலமின் நபிமார்களுக்கு கேவியதைத்தான் அல்லாஹ் மொம்மீன்களுக்கும் அல்லாஹ் கட்டளிடுகிறான் நபிமார்களே அல்லாஹ் அல்லாஹ் வழங்கியதிலிருந்து அழகிய முறையில் ஹலாலான முறையில் நீங்கள் உண்ணுங்கள் நல்ல அமல்களை செய்து கொள்ளுங்கள் என்று அதே கட்டளையை தான் கொடுக்கிறான் ஈமான் கொண்டவர்களே அல்லாஹ் வழங்கியதிலிருந்து ஹலாலான முறையில் உண்ணுங்கள் அல்லாஹ்வுடைய வாழ்வாதாரத்தில் இருந்து என்று கூறிவிட்டு அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹோ அடகி வசல்ல சொன்னார்கள் ஒரு அடியான் வெகு தூர பயணத்தில் பயணம் மேற்கொள்கிறான் அவனுடைய முகம் எல்லாம் தூசி படிந்து விடுகிறது அவனுடைய தலையெல்லாம் பரட்டை தலையாக மாறி விடுகிறது அந்த நேரத்தில் அல்லாஹ் ஓய் அழைக்கிறான் யாரப் யாரப் எனக்கு உதவி செய்யா அல்லாஹ் எனக்கு உதவி செய்யா அல்லாஹ் அல்லாஹுடைய அல்லாஹ் அழகி செல்லம் கூற வருவதுடைய பொருள் யல்லாஹ் நான் சிரமத்தில் இருக்கிறேன் யா ல்லா நான் கஷ்டத்தில் இருக்கிறேன் யா ல்லா என்னுடைய சிரமத்திற்கு விடுதலையை கொடு என்று சிரமத்தில் சிக்கி தவிக்கக்கூடிய ஒரு மனிதன் அல்லாஹ் அழைக்கிறான் அல்லாஹுடைய தூத சொல்ல அல்லூ அழகிவசல்ல சொன்னார்கள் அவன் உண்ட உணவு ஹராம் அவன் அணிந்திருக்கக்கூடிய ஆடை ஹராம் அவன் குடிக்கக்கூடிய பானம் ஹராம் அவன் அவனுடைய வாழ்வே ஹராமில் மூழ்கி இருக்கிறது அல்லாஹ் தடுத்த முறையில் மூழ்கி இருக்கிறது அல்லாஹ் இந்த அழைப்பிற்கு எப்படி பதில் கொடுப்பான் தூத சொல்லாஹு அழகி வசல்லம் அந்த ஹதீத்தை முடித்தார்கள் அல்லாஹ் அல்லாஹுடைய தூதசல்லு அழகி வசல்லம் சொல்ல வருகிறார்கள் உங்களுடைய தொழுகை ஹலாலான முறையில் இருப்பது முக்கியம் அல்ல அது முக்கியம் தான் அது மட்டும் உங்களை மேன்மைப்படுத்தாது அல்லாஹிடத்தில் உங்களுடைய ஜக்காத் உங்களுடைய ஹஜ் உங்களுடைய உங்களுடைய மார்க்கத்துடைய அடிப்படைகள் நேர்த்தியாக இருப்பது அல்லாஹிடத்தில் உங்களை இணக்கமாக்கி விடாது அல்லாஹுவை நீங்கள் தொடர்பு படுத்த வேண்டும் என்றால் அல்லாஹுடத்தில் உங்களுடைய தொடர்பு மேன்மைப்பட வேண்டும் என்றால் அல்லாஹுவோடு இணைப்பை நீங்கள் ஏற்படுத்த வேண்டும் என்றால் உங்களுடைய சிரமத்தில் உங்களுடைய கஷ்டத்தில் உங்களுடைய சோதனைகளில் உங்களுடைய தவிப்பில் ரப்பு உங்களோடு இருக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் அல்லாஹோடு நீங்கள் இருக்க வேண்டியது உங்களுடைய உணவில் உங்களுடைய குடிக்கக்கூடிய பானத்தில் நீங்கள் அணியக்கூடிய ஆடையில் நீங்கள் சேகரிக்கக்கூடிய செல்வத்தில் நீங்கள் செலவழிக்கக்கூடிய முறையில் என அனைத்திலும் யார் குரானையும் சுண்ணாவையும் இணைத்து அல்ல அனுமதித்த முறையில் செல்வத்தை சேகரித்து அல்லாஹ் அனுமதித்த முறையில் செல்வத்தை யார் செலவழிப்பாரோ அவரால் மட்டுமே முடியும் அது அல்லாத தொடர்புகளை வைத்திருக்கக்கூடிய எல்லார்களோடும் ரபுல் அப்புல்லாலமின் தன்னுடைய தொடர்பை நீக்கிக் கொள்கிறான் என்று அல்லாஹுடைய தூதர் சொல்லல்லாக அழகி வசல்லம் அவர்கள் சொன்னார்கள் அல்லாஹுடைய தூத சொல்லாஹோ அழகிவசல்லம் இந்த வழிமுறைகளை எல்லாம் எமக்கு வரையறுத்து விட்டு அல்லாஹுடைய மார்க்கம் தடை செய்த ஒன்றை தங்களுடைய கடைசி நேரத்தில் அல்லாஹுடைய தூதர் நினைவுபடுத்தினார்கள் அல்லாஹுடைய தூதர் சொல்லல்லாக அழகி உடைய ஹஜ்ஜத்துல் விதா கடைசி இறுதி பேருரை இந்த உலகத்தை விட்டு அல்லாஹுடைய தூதர் சொல்லல்லாக அழகி வசல்லம் பிரியக்கூடிய நேரத்தில் நபித்தோழர்களுக்கு முன்னால் அல்லாஹுடைய தூதர் ஆட்சிய உரையது சமூக மாற்றத்திற்கான உரையது அல்லாஹுடைய தூதர் சொல்லல்லாக அழகி வசல்லம் சஹாபாக்களுடைய நோக்கத்தை அவர்களுக்கு நினைவுபடுத்தி இதுதான் இந்த சமூகத்திற்காக நான் அனுப்பப்பட்ட நோக்கம் அதை எடுத்து செல்லுங்கள் அறியாதவர்களுக்கு இந்த அல்லாஹுடைய தூதர் கூறிய அந்த உரையுடைய வரிகளில் அல்லாஹுடைய தூதர் சொல்லல்லாக அழகி வசல்லம் அவர்கள் சொன்னார்கள் அறியாமை காலத்துடைய வட்டிகள் அனைத்தையும் என்னுடைய கால்களுக்கு கீழ் போட்டு நான் மிதிக்கிறேன் அறியாமை கால வட்டி என்று தொடர்பு பெற்ற அனைத்தையும் வட்டியோடு தொடர்பு பெற்ற எல்லா செயல்களையும் அது எதுவாக இருந்தாலும் அதை நான் என்னுடைய கால்களுக்கு கீழ் போட்டு மிதிக்கிறேன் அதனுடைய ஆரம்பமாக அப்பாசுடைய வட்டிகள் அனைத்தையும் நான் ரத்து செய்கிறேன் அதை நான் நீக்குகிறேன் யாரும் அதற்கு அப்பாசிற்கு அவருடைய அசுல்வாகி சொல்லலாக வணிக செல்லமுடைய குடும்பத்துடைய அந்த தலைவருக்கு கொடுக்க இருந்த வட்டிகள் அனைத்தும் நிறுத்தப்படுகிறது இந்த அல்லாஹுடைய தூதர் சொல்லல்லாக வணிக செல்லம் தண்ணில் அதை தொடங்கி இந்த சமூகத்திற்கு எடுத்து வைத்தார்கள் அல்லாஹுடைய தூதர் சொல்லல்லாக வணிக செல்லம் தடை செய்த காலுக்கு கீழ் போட்டு மிதித்த வட்டி நாளடைவில் உருகெடுத்து இந்த முஸ்லிம்கள் மத்தியிலும் எந்த ஒரு சமூகம் வட்டியை அழிப்பதற்காக போராடியதோ எந்த ஒரு சமூகம் வட்டியை எதிர்ப்பதற்காக தங்களுடைய ஒட்டுமொத்த செல்வத்தையும் இழப்பதற்கும் தயாரானதோ அந்த சமூகத்தின் மத்தியிலும் சர்வ சாதாரணமான ஒரு குற்றமாக அது உருவெடுத்து விட்டது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதையும் எமக்கு சொன்னார்கள் மறுமை வரும் மறுமை நாள் வருவதற்கு முன்னால் உங்களில் எவரையும் வட்டி தீண்டாமல் இருக்காது வட்டியுடைய புகையாவது நீங்கள் அனைவரும் சுவாசித்திருப்பீர்கள் அல்லாஹுடைய தூதர் சொல்லு அழகிவ செல்லம் கூறிய அந்த காலத்தில் தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் நம்முடைய எந்த தொடர்பிலும் அது ஒரு வங்கி கணக்குடைய தொடர்பாக இருந்தாலும் ஒரு வியாபார தொடர்பாக இருந்தாலும் ஒரு எந்த ஒரு வியாபாரத்துடைய மேன்மையின் தொடர்பாக இருந்தாலும் எல்லா எல்லா மத்தியிலும் வட்டியோடு தொடர்புபட்ட மக்களாக நாம் நம்மை அறியாமலேயே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய காலத்தில் தான் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம் அல்லாஹு ரபுல் ஆலமின் நம்மை பாதுகாப்பானாக அல்லாஹு பக்கராவுடைய வட்டியுடைய தடையுடைய வசனங்களை அல்லாஹ் துவங்குகிறான் அல்லாஹு ரப்புல் ஆலமின் ஒரு பாவத்தை அல்லாஹ் தடுப்பதற்கு முன்னால் குரானுடைய எந்த வசனத்தை நீங்கள் எடுத்து பார்த்தாலும் அல்லாஹ் பாவங்களை தடுப்பதற்கு முன்னால் அதிலிருந்து வெளியேறக்கூடிய வழிகளை கூறிவிட்டு அல்லாஹ் தடுப்பான் இது அல்லாஹ்வுடைய வசனங்களுடைய முறை அல்லாஹ் ஆரம்பிக்கிறான் அல்லதீன யுன்ஃபிகூன அம்வாலஹும் பில்லைலி வன்னஹாரி சிர்ரவ வஅலானியா ஃபலஹும் அஜ்ருஹும் இன்த ரப்பிஹிம் வலா கௌஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்ஸனூன் யார் அல்லாஹ் வழங்கிய செல்வத்திலிருந்து இரவும் பகலும் வெளிப்படையாகவும் மறைமுகமாகவும் அல்லாஹுடைய பாதையில் செலவு செய்கிறார்களோ அவர்களுடைய கூலி அல்லாஹ் இருக்கிறது அவர்கள் எந்த ஒரு பயமும் அடைய தேவையில்லை எந்த ஒரு கவலையும் அடைய தேவையில்லை என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சதக்காவுடைய முக்கியத்துவத்தை அல்லாஹ் ஆரம்பித்து விட்டு அல்லாஹ் கூறுகிறான் அல்லாஹ் தீன யோக் ய குலு நர் ரிவா லாய கூன இல்லாஹ் கமாயக்கூமுல்லதிய தஹப்பத் யார் வட்டியை சாப்பிடுகிறார்களோ என்று அல்லாஹ் வட்டியை பற்றிய செய்திகளை துவங்க அல்லா விரும்புகிறார் ஏன் சதக்காவோடு அல்லாஹ் வட்டியை இணைக்கிறான் வட்டியை அழிக்க வேண்டுமென்றால் சதக்கா மேன்மையாக வேண்டும் சதக்கா மேன்மையாகாதவரை உயராதவரை வட்டியை ஒருபோதும் ஒழித்து விட முடியாது வட்டி அழிக்கப்பட வேண்டும் என்றால் ஒரு சமூகத்தில் ஒரு சமூகத்துடைய மாண்பில் ஒரு சமூகத்துடைய வேரில் வட்டி வேறு அழிக்கப்பட வேண்டும் என்றால் அந்த கொடுக்க ஆரம்பிக்கப்பட வேண்டும் வட்டியுடைய முதல் அடிப்படையை கடன் அதிகரிக்கும் போது வட்டி அதிகரிக்கும் நவீன உலகில் எப்போது அந்த கடன் சபக்காவாக கொடுக்கப்படுகிறதோ தங்களுடைய வாழ்வாதாரத்தை அடிப்படை வாழ்வாதாரத்தை தேடுவதற்கு கூட இந்த சமூகத்திலே பலர் சமூகம் அல்லாத மக்களில் பலர் தங்களுடைய அடிப்படை வாழ்வாதாரத்திற்கு கூட கடனோடு கடன் பெற்று அதை அதனுடைய வட்டியை செலுத்தக்கூடிய முறையில் இருந்தால் சதக்கா அங்கே பலனடிக்கவில்லை என்று அர்த்தம் அந்த சமூகம் சதக்காவை விட்டு தூரமாகிவிட்டது என்று அர்த்தம் ஒரு சமூகம் அல்லா வழங்கிய செல்வத்தில் இருந்து முறையான முறையில் சமூகத்துடைய நிலைமையை அறிந்து சதக்காவை முன்னிறுத்தி அந்த சமூகத்துடைய ஏழைகளுடைய கணக்குகளை கவனித்திருந்தால் இந்த சமூகத்திலே வட்டி வாங்கக்கூடிய ஏழைகள் இருந்திருக்க மாட்டார்கள் வட்டி வாங்கக்கூடிய செல்வந்தவர்கள் அல்ல அது பேராசை வட்டி வாங்கக்கூடிய ஏழைகள் அடிப்படை வசதிகளுக்காக வட்டியை நோக்கி செல்லக்கூடிய மக்கள் இருந்திருக்க மாட்டார்கள் அல்ல அதனால்தான் குரானில் எங்கே வட்டியை பற்றி பேச வரும் போதும் அல்லாஹ் சதக்காவை முன்னிறுத்துகிறான் அல்லா சொல்லுகிறான் யார் வட்டியை சாப்பிடுகிறார்களோ இவர்கள் நாளை மறுமையில் எழுந்திருப்பார்கள் எங்கே எழுந்திருப்பார்கள் எங்கே எழுந்திருப்பார்கள் எழுந்து யாருக்கும் முன்னால் நிற்க தயாராகுவார்கள் யௌம யகூமுன் நாசு ஆலமீன் அந்த ரப்பல் ஆலமீனுக்கு முன்னால் நிற்க தயாராக கூடிய அந்த நாளில் அவர்கள் எழுந்து வருவார்கள் எப்படி ஷைத்தானால் தீண்டப்பட்ட பைத்தியம் பிடித்தவனை போல் ஆடை இல்லாத நிலையில் ஹத்துனா செய்யப்படாத நிலையில் செருப்பில்லாத நிலையில் மனிதர்கள் எழுந்து வரும் போது வட்டியை சாப்பிட்டவன் அல்லது வட்டியோடு தொடர்பு வருவான் பைத்தியம் போல தன்னிலை அறியாதவனை போல சொல்லு அழகிய செல்ல சொன்னார்கள் ஒரு அடியான் எப்படி வாழ்வானோ அப்படித்தான் மரணிப்பான் ஒரு அடியான் எப்படி மரணிக்கிறானோ அப்படித்தான் நாளை மறுமையில் எழுப்பப்படுவான் பல ஹரிசில மக்கள் அதை சொன்னார்கள் நாளை மறுமையில் ஒருவன் தல்பியாவை ஓதிக் கொண்டு வருவான் எழுந்து வருவார் அவர் யார் ஹஜ்ஜில் மரணித்தவர் நாளை மறுமையில் ரத்தங்களை சொட்ட சொட்ட ஒருவர் வருவார் அவர் யார் ஷஹீதில் மரணித்தவர் என்று அல்லாஹுடைய தூதர் சொல்லல்லாக அழகி வசல்லம் ஒரு மரணத்துடைய முக்கியத்துவத்தை நினைவுபடுத்தி பல அதிகளை நமக்கு சொன்னார்கள் அல்லாஹ் தூதர் அல்லாஹ் வணிக வசல்ல சொன்னார்கள் அழகான அதிக யாரை அல்லாஹ் நாடுகிறானோ யாருக்கல்ல நலவை செய்வானோ அவர்களுக்கு செயல்களை செய்யுமாறல்லா மாற்றுவான் சஹாபாக்கள் கேட்டார்கள் யா அல்லா யார சொல் அல்லாஹ் என்ன செயல்களை செய்யுமாறல்லா மாற்றுவான் அல்லாஹ் தூதர் சொல்லல்லாஹு வணிக வசல்ல சொன்னார்கள் யுவெபுகூலி அமலின் கபுல் அல்நூத் மரணத்திற்கு முன்னால் நல்ல செயலை செய்யக்கூடிய தௌஃபீக்கை அருளை அல்லாஹ் செய்து மரணிக்க வைப்பான். பல நல்லவர்களுடைய மரணங்களை நீங்கள் பார்த்திருக்கலாம். சுஜூதில் மரணித்து இருப்பார்கள். குர்ஆனை ஓதி நிலையில் மரணித்து இருப்பார்கள். தொழுகைக்கு தயாராகக் கூடி நடையில் மரணித்து இருப்பார்கள். மார்க்கத்தைப் பற்றி பேசக்கூடிய சபையில் ஒரு அறிஞர் மரணித்து இருப்பார். இவர்களுடைய மரணம் இயற்கையாக ஏற்பட்ட மரணம் அல்ல. இந்தளுடைய மரணத்தை தேர்ந்தெடுத்து இந்த நிலையில் இவர்களுடைய உயிர்கள் கைப்பற்றப்பட்டு இதே நிலையில் நாளை மறுமையில் அவர் எழுப்பப்படுவதை அல்லா விரும்பினான் அல்லா அதை ஏற்படுத்தினான் அவருக்கு மரணத்திற்கு முன்னதாக அது போல பாவங்கள் செய்தவர்கள் அதே பாவத்துடைய நிலையை எண்ணியவர்களாக